மழை வெள்ளத்தின் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்த திமுக இளைஞரணி மாநாடு வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடைய இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் பாண்டிராஜ். பாண்டிராஜ், இந்த அறிவிப்புடைய முக்கியத்துவம் என்ன?
தேவப்பிரியன், திமுகவினுடைய அணிகளில் இருபத்தி மூன்று அணிகளானது கட்சியினுடைய அணிகளாக இருக்கிறது. அதில் மிக முக்கியமான பிரதான அணியாக இருப்பது திமுகவினுடைய இளைஞரணி. இளைஞரணியினுடைய செயலாளராகவும் தமிழக இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் அவர் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பின் திமுக இளைஞரணியினுடைய முதல் மாநாடும் அதே போன்று திமுக இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடும் ஏற்கனவே நடத்த திட்டமிடப்பட்ட நிலையில் மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழை காரணமாக அந்த மாநாடு என்பது இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுக இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்ற அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் பெய்த அதி கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட திமுக இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சேலம் அருகே நடைபெற இருக்கிறது. தேவப்பிரியன், இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்தும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான திமுகவினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் என பல்வேறு தரப்பினரும் பங்கேற்க இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பாண்டிராஜ்.